71வது தேசிய விருதை மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இதுல தமிழ்ல மட்டும் 2 படங்கள் தேசிய விருது வாங்கியிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். தமிழை தாண்டி மலையாளம், தெலுங்கு, ஹிந்தின்னு சொல்லிட்டு நிறைய லாங்குவேஜ்ல நிறைய படங்கள் விருது வாங்கியிருக்கு. இதுல குறிப்பிடும்படியா சில முக்கியமான படங்களை பத்தி சொல்ல போறேன். அதுல தமிழ் படத்தை கண்டிப்பா சொல்லி ஆகணும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம போயிடுங்க. 71th national award Tamil படம் பார்த்தலாம். அதுல 2 படங்கள், குறிப்பா PARKING படமும் நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் இசையமைச்ச வாத்தி படம், தனுஷோட படம், 2 படமும் தமிழ் அவார்டு வாங்கியிருக்கு. இதுல PARKING படம் மட்டும் 3 அவார்டு வாங்கியிருக்கு. என்னென்ன கேட்டகரினா, ஒன்னு வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கும், அதே அந்த படத்தோட இயக்குனருக்கும், மூணாவதா இந்த படத்துல நடிச்ச துணை நடிகர் MS பாஸ்கருக்கும், இப்படி 3 வகையா விருது கொடுத்திருக்காங்க. ஏன் தயாரிப்பு நிறுவனத்துக்கு விருது கொடுத்திருக்காங்கன்னா, இந்த படத்துக்கான செலவு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இந்த படம் வந்து ஒரு வீட்டுல ஒரு மாடி வீடு இருக்கும், ஒரு கீழ் வீடு இருக்கும். 2 வீட்லயும் கீழ் வீட்டுல ஒரு முதியவர் தங்கியிருப்பாரு, மேல மாடி வீட்டுல ஒரு இளம் வாலிபர் திருமணம் வாலிபர் தங்கியிருப்பாரு. இவங்க 2 பேருக்கும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல காரு பார்க் பண்றதுல ஒரு சின்ன இஷ்யூ ஆயிடும். இந்த இஷ்யூ வந்து ஆரம்பத்துல சின்ன சண்டை ஆரம்பிக்கும், பின்னாடி போக போக பெரிய சண்டையா ஆயிட்டு கடைசியில வந்து ஒரு கொலை பண்ற அளவுக்குலாம் போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை ரொம்ப பெருசா டெவலப் ஆகும். சூப்பரா மேக் பண்ணிருப்பாங்க. கடைசியில 2 பேரும் சேர்ந்துருவாங்க. இருந்தாலும் அந்த பெரியவருக்கும் இளம் வாலிபருக்கும் நடக்கிற அந்த ஈகோ தான் படத்தை சூப்பரா சொல்லியிருப்பாங்க. படத்தை வந்து அதிகமா செலவு பண்ணாம கம்மியான பட்ஜெட்ல சூப்பரா மேக் பண்ண இந்த படத்தோட தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஒரு அவார்டும், அதுக்கப்புறமா கதை சூப்பரா இந்த ஸ்கிரீன் பிளே மேக் பண்ணதுக்காக இந்த படத்தோட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் ஒரு அவார்டும், அடுத்து மூணாவதா இவரை பத்தி சொல்லி ஆகணும். படத்துல வந்து துணை நடிகரா, அதாவது குணச்சித்திர வேடத்துல MS Bhaskar மிரட்டியிருப்பாரு. உண்மையிலே இந்த 2 பேருக்கு ஈகோ வரல. அதுல இளம் வாலிபர் வந்தா ஹரிஷ் கல்யாண் சூப்பரா பண்ணிருப்பாரு. அந்த வயதான முதியவரா MS Bhaskar வந்து கொடுத்த ரோலை சூப்பரா ஒரு நெகட்டிவ் ரோல்ல வந்து மிரட்டியிருப்பாரு. கண்டிப்பா இவருக்கு நேஷனல் அவார்டு ஒர்த்து தான். அதே மாதிரி PARKING படத்தை தாண்டி தமிழ் இன்னொரு படம் வாத்தி படம், தனுஷோட நடிப்புல ஜிவி பிரகாஷ் இசையமைச்சு 2023 வந்த படம் தான் வாத்தி படம். இந்த படம் ஓரளவுக்கு வெற்றி பெற்ற படம் தான். இந்த படத்துல மியூசிக் பண்ணதுனால ஜிவி பிரகாஷ்குமாருக்கு வந்து அவார்டு கொடுத்திருக்காங்க. இந்த படத்துல ஒரு பாட்டு ரொம்ப ஃபேமஸா இருக்கும், ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த. இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த பாட்டு ஃபேவரட் தான். உங்களுக்கு தனுஷோட வாத்தி படம் பிடிக்குமா? அதே மாதிரி குறிப்பா PARKING படம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து தெலுங்கு போகலாம். தெலுங்குல பாலகிருஷ்ணாவோட பகவந்த் கேசரி படம் தான் சிறந்த தெலுங்கு படமா விருது வாங்கியிருக்கு. நம்ம ஊர்ல கேப்டன் விஜயகாந்த் அந்த அளவுக்கு ஒரு மாஸ் ஹீரோ, அதே மாதிரி தெலுங்குல பாலகிருஷ்ணா, அதாவது பாலையான்னு சொல்லுவாங்க ரொம்ப ஷார்ட்டா, ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஹீரோ. நிறைய பேர் சோசியல் மீடியாலாம் ட்ரோல் பண்ணுவாங்க அவரை. ஆனா இருந்தாலும் அங்க தெலுங்குல ஆந்திரா தெலுங்கானால ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு. அவருடைய பகவந்த் கேசரி படத்துக்கும் தேசிய விருது கிடைச்சிருக்கு. அடுத்ததா நம்ம மலையாளத்துக்கு போகலாம். மலையாளத்துல ஊர்வசி, நம்ம ஊர்லயும் சரி மலையாளத்திலும் சரி ஊர்வசி ஒரு மிகச்சிறந்த நடிகர் பேர் வாங்கியிருக்காங்க. அவரை பத்தி சொல்ல வார்த்தைகள் தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும். உள்ளொழுக்குன்னு ஒரு படம் 2023 உள்ளொழுக்கு படத்துக்காக சிறந்த துணை நடிகைக்காக விருது கொடுத்திருக்காங்க, தேசிய விருது. ஏன்னா இந்த உள்ளொழுக்கு படம் வந்து ரெண்டு பெண்களுக்கு அவங்களுக்குள்ள இருக்கிற நிறைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை, மனக்கசப்பு, அவங்களுடைய வேதனை வெளிப்படுத்த படம் தான் உள்ளொழுக்கு. இந்த படத்துல சூப்பரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுக்காக நம்ம ஊர்வசிக்கு அவார்டு கொடுத்திருப்பாங்க. அடுத்து இந்திக்கு போகலாம். இந்தியில ரெண்டு படம் குறிப்பிடும்படியா சொல்லி ஆகணும். ஒண்ணு வந்து ஷாருக் கானோட ஜவான் படம், இன்னொன்னு வந்து விக்ராந்த் மேசியோட 12th fail படம். இதுல ஃபர்ஸ்ட் வந்து 12th fail படத்துக்கு போகலாம். ஏன்னா அந்த படம் கண்டிப்பா சொல்லி ஆகணும். இந்த படம் வந்து ஒரு வறுமையில் இருக்கிற சாதாரண ஒரு பையன் பொண்ணு கஷ்டப்பட்டு படிச்சு ஐபிஎஸ் ஆபீசரா பையனும் பொண்ணு வந்து ஐஆர்எஸ் ஆபீசரா மாறுவாங்க. அதுக்கு இடையில நடக்கிற அந்த கஷ்டமான வழிகளும் வேதனைகளும் சூப்பரா 12th fail படத்தை சொல்லியிருப்பாங்க. இந்த படத்துல சூப்பரா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட நாயகன் விக்ராந்த் மேசி அவர்களுக்கு ஒரு சிறந்த நடிகருக்கான விருது கொடுத்திருப்பாங்க. ஜவான் படம் நம்ம அட்லி இயக்கத்துல ஷாருக் கான் நடிச்சு ரிலீஸ் ஆன படம் ஜவான் படம். இந்த படம் தமிழ்ல வந்து எதிர்பார்த்த வெற்றியை பெறலாம் கூட நார்த் இந்தியாவுல ஒரு மிகப்பெரிய பிசினஸ் ஆயிட்டு இந்திய லெவலில் 1000 கோடிக்கு மேல கலெக்ஷன் ஆயிருச்சு. ஏன் அட்லி வந்து தமிழை தாண்டி ஹிந்தியில் ஒரு படம் பண்றாரு. அந்த முதல் படமே 1000 கோடினா ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். அது இல்லாம இந்த படம் ஷாருக் கானுக்கு ஒரு கம்பேக் படம் சொல்லலாம். ஷாருக் கான் கடைசியா 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து லாஸ்டா நேஷனல் அவார்டு வாங்கியிருந்தாரு. 30 வருஷம் கழிச்சு ஜவான் படத்துக்காக நேஷனல் அவார்டு கொடுத்ததுனால ஷாருக் கான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. அதே மாதிரி இந்தியா லெவல்ல ஷாருக் கானோட மார்க்கெட்டும் அட்லியோட மார்க்கெட்டும் மேல போனது காரணம் இந்த ஜவான் படம் தான். இது மாதிரி இந்திய சினிமால நிறைய படங்களுக்கு 71th national award கொடுத்துருக்காங்க. இந்த படங்கள்ல குறிப்பா தமிழ்ல PARKING, வாத்தி படம், மலையாளத்துல உள்ளொழுக்கு, தெலுங்குல பகவந்த் கேசரி, அதே மாதிரி இந்தியில ஜவான், 12th fail நிறைய படங்கள் விருது வாங்கியிருக்கு. இந்த மாதிரி படங்கள்ல நீங்க ஏதாவது பார்த்துருக்கீங்களா? கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.